சகோதர சகோதரி இந்திய மக்களே, வணக்கம். இந்திய மக்களுக்கு மேற்கத்திய நாடுகளில் இனி வேலைகள் கேள்விக்குறி, குடி உரிமைகள் கேள்விக்குறி. ஆகவே இனி ஆங்கிலத்தை படிக்காதீர்கள், இந்தியை படியுங்கள். இந்திய மக்களுக்கு மேற்கத்திய நாடுகளில் இனி வேலைகள் கிடைக்காது, வேலைகள் செய்யவும் முடியாது. ஆகவே இனி மேற்கத்திய நாடுகளின் மொழிகளை, முக்கியமாக ஆங்கில மொழியை படிப்பதை விட்டுவிட்டு இந்தியாவில் இனி வேலைகள் பெறவும் வேலைகளை செய்யவும் இந்திய இந்தி மொழியை படிப்பதே இந்திய மக்களுக்கு வருங்காலங்களில் மிகவும் உதவும். சிந்திப்பீர், செயல்படுவீர். இந்திய மக்களுக்கு மேற்கத்திய நாடுகளில் இனி வேலைகள் கேள்விக்குறி, குடியுரிமைகள் கேள்விக்குறி. ஆகவே இனி ஆங்கிலத்தை படிக்காதீர்கள், இந்தியை படியுங்கள். சிந்திப்பீர், செயல்படுவீர். சகோதர சகோதரி இந்திய மக்களே, நன்றி, வணக்கம்.